ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் வாழ்க்கையில் வடகறி சாப்பிட்டதே இல்லை. நிறைய சேனலில் பார்த்தேன். ஈஸியான மெத்தடில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதுபடி ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊறினதும் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அது கூடவே காஞ்ச மிளகாய், சோம்பு, பூண்டு, இஞ்சி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து இட்லி மாவு பதத்தில் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். அரைச்ச கடலை பருப்பை சிலிக்கான் மோல்டில் சேர்த்து ஒரு ஆவியில் வேக வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி தான் ஒரு வாணலில் தண்ணி ஊற்றி அதில் இந்த மாதிரி புளி வடிகட்டி இருந்துச்சு, என்கிட்ட கலவடை இல்லை. அது மேலே இந்த சிலிக்கான் மோல்டை வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சேன். சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதுக்கடையில் நான் இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்காக தான் வடகறி செய்கிறேன். இட்லியை ஊற்றி வச்சிடலான்ட்டு இட்லி மாவை நல்லா கரைச்சிக்கிட்டேன். ஒரு டிப்பு என்னென்னா, நம்ம இட்லி ஊற்றும் போது கரண்டியால் மாவு எடுத்து ஊற்றுவோம், அது கீழெல்லாம் சிந்தும். அது சிந்தாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்னதாக பிளேட் வச்சுக்காங்க. கரண்டி கூடவே அதை இட்டுட்டு போயிட்டு அப்படியே கரண்டியால் மாவு மொண்டு நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து மாவை எடுத்துக்கிட்டு வந்து ஊற்றுனாலும் கீழே மாவு சிந்தாமல் இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வடகறி செய்கிறதெல்லாம் கஷ்டம், எதுக்கு பொருள்லாம் நிறையா தேவைப்படும்ன்ட்டு நான் நினச்சிக்கிட்டு அதை செய்யறதே இல்லை. சரி, நம்ம சேனலில் போய் பார்ப்போன்ட்டு ஒரு சேனலில் ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தேவையான பொருளும் நம்மள்கிட்ட இருந்துச்சு. மாவு நல்லா வெந்ததும் ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிட்டேன். தண்ணியாக மாவு அரைச்சதால் அதில் ஒட்டிக்கிச்சு. எப்படியோ க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஆறுனதும் நல்லா கையால் நல்லா உதிர்த்து விட்டுக்கிட்டேன். அப்படியும் நீங்கள் கையால் சூடு பொறுக்கலைன்னா ஸ்பூனு கத்தி இருந்தால் இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், வடகறி செய்யலாம் வாங்க. ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சமாக அன்னாசிப்பூ இதை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். ரொம்ப பொன்னிறம் வேணாம், லைட்டான ப்ரௌன் கலர் இருந்தால் போதும். இது கூடவே தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி மசாலா மணத்தோடு செய்யும்போது சூப்பராகவே வந்துருந்துச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னு நினச்சா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் வதங்கிடும். பருப்பு நல்லா ஆறுனதும் கையாலேயே உதிர்த்து விட்டுக்கிட்டோம் பொல பொலன்னு.
நல்லா வந்துருந்துச்சி. வெங்காயம் தக்காளி வதங்கினதும் வீட்லேயே தயார் பண்ண கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூனும் வீட்லேயே தயார் பண்ண குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பை நிதானமாக வச்சுக்கணும். இதுக்கு மேலே மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இவ்வளோ தான். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க, பச்சை வாசனை போகிற மாதிரி. இது கூடவே ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரணும். நம்ம வந்து தண்ணி அதிகமாக விட்டாலும் பிரச்சனை இல்லை. நல்லா வந்து அந்த வடகறியோடு சேர்ந்து வரும்போது கட்டியாகவே நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நான் வதக்கிறதுக்கு மறந்துட்டேன், கடைசியாக தான் ஞாபகம் வந்துச்சு. இப்போ நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு கொதித்ததும் நம்ம உதிர்த்து வச்ச வடகறி, அதான் வடை. சில பேர் எண்ணெயில் பொரித்து எடுப்பாங்க, எண்ணெயே சேர்க்க வேணான்றவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி நம்ம கிளறி எடுத்தோன்னா சூப்பரான சுவையான வடகறி சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு ஆறு இட்லியாச்சும் நான் சாப்பிட்ருப்பேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் நினச்சிப்பேன் வடகறி செய்கிறதெல்லாம் கஷ்டம், அதுக்கு பொருள்லாம் அதிகமாக தேவைப்படும், நேரமும் அதிகமாக செலவாகுன்ட்டு நான் இதை செய்யறதே இல்லை. ஆனால் இன்றைக்கி செஞ்சே ஆகணுன்ட்டு ஒரு சேனலில் பார்த்தேன், நம்மளுக்கிட்ட இருந்த பொருள்லாம் கரெக்டாக இருந்துச்சு. சரின்ட்டு அதை செய்ய செஞ்சு இட்லி தான் சுட்டிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. இது இட்லின்னு இல்லை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ஒத்து போகும். Thank you, bye.